கம்மிங் வீடியோக்குரிய ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் பரணியும் சண்முகமும் இசைக்கும் முத்துப்பாண்டிக்கும் ஃபஸ்ட் நைட் டேட் குறிப்பாங்க இல்லையா? குறிச்சிட்டு வெளியில் வரப்போ பரணி தான் வந்துட்டு முத்துப்பாண்டி கால் பண்ணுறாங்க. இங்கே பாருடா டே அண்ணா, இன்றைக்கி உனக்கு முதலிரவு, அதனால் டான் எட்டு மணிக்கெல்லாம் வீடு வந்து சேர்ந்துரு, புரியுதா அப்படின்னு சொல்ல, ஏ என்னட்டி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னதும் வளவள குலகுலம்லாம் பேசாத, நீ வீடு வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்தது வந்துட்டு வீட்டில் எல்லா ஏற்பாடும் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. முத்துப்பாண்டி ரூமுக்குள்ளே இருக்கும்போது இசைக்கு அழகாக பொட்டு சேலைலாம் கட்டி உள்ளே வர்றாங்க. பாலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டி அந்த பாலை வாங்கி குடிக்கிறேன்ற பேரில் அப்படியே முகமெல்லாம் கீழெல்லாம் வந்துட்டு சிந்திடுறாங்க. என்ன மாமா இது பச்சை பிள்ளை மாதிரி இப்படி சிந்த வச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சேலை எடுத்து இசைக்கு வந்து துடைக்கிறாங்க. உடனே முத்துப்பாண்டி இசைக்கு இடையை பிடிக்க, இசைக்கு வந்துட்டு வெக்கத்தில் சிவக்க அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்க, விடுங்க மாமா அப்படின்றாங்க இசைக்கு. பார்த்தா இதெல்லாம் கனவு, கண்ணை முழிச்சு பார்த்தா கனவுன்னுட்டு இருந்திருக்காரு. பின்னாடி திரும்பி பார்த்தா மாமா அப்படின்னு ஒரு சவுண்டு. இசைக்கு தான் மஞ்சச்சேலை கட்டி மாலை போட்டு நின்றுட்டு இருக்காங்க. மாமா மாலை போட்டிருக்கேன் மாமா, மாமாச்சாமி அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் முத்துப்பாண்டிக்கு என்ன பண்ணுறேனே தெரில, அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் நின்றுட்டு இருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்ல அடுத்து வீட்டில் எல்லாருமே ஒன்று கூடிடுறாங்க. வெளியில் வந்துட்டு இசைக்கியோட கோலத்தை பார்த்து மற்றவங்களும் ஷாக் ஆயிடுறாங்க. பரணி கேட்குறாங்க, ஏ என்னடி இது கோலம் அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை மாலை போட்டிருக்கேன் பழனிசாமி அப்படின்னு சொன்னதும் சிரிக்கிறாங்க. போச்சு போச்சு, இன்னும் ஒரு மண்டலத்துக்கு எனக்கு நைட் டியூட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அங்கேருந்து வெடுக்குன்னு கிளம்பிற வீட்டில் எல்லாருமே அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சண்முகத்துக்குலாம் சிரிப்பு தாங்க முடியல. உடனே பரணியை பார்க்குறாங்க. அந்த இது எதுக்கு வேஸ்ட்டாக இருக்குது, நம்ம கொண்டாடிடலாமா அப்படின்னு சொல்ல, வேற வேலை இல்லை என்ன, நானே வந்துட்டு இப்படி ஆயிடுச்சேன்னு டென்ஷனில் இருக்கேன், இவளுக்கு உண்மையாகவே அறிவு இருக்கா இல்லை அறிவு இருக்கிற மாதிரி நடிக்கிறாளான்னு ஒன்றுமே புரியலை சை அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் சண்முகம் வந்துட்டு சிரிக்கிறாங்க. டே என்னடா சிரிக்கிற, அப்போ இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கியா அப்படின்னு சொல்ல, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.